பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய தாய் தமிழ் உறவுகளே, கதிராமங்கலம் பகுதியிலே கிட்டத்தட்ட 2 மாதங்களுக்கு மேலாக போராடி வருகின்ற நாம் ஒரு மாபெரும் நிகழ்வை இந்த நாளில் முன்னெடுத்திருக்கிறோம். இந்த மேடையிலே நடித்த பிள்ளைகள் மிக தெளிவாக ஒரு செய்தியை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். எங்கள் உயிர் போனாலும் போகட்டும், ஆனால் எங்கள் தாய் மண்ணை காப்போம் என்கின்ற செய்தி. இந்த செய்தியை மத்திய மாநில அரசுகள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எங்களது போராட்டத்தை நாட்கடத்தலாம். கூடங்குளம் அணு உலைக்கு எதிரான போராட்டத்தின் மூலமாக மத்திய அரசு ஒரு பாடம் பயின்றிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு போராட்டத்தை பலவீனப்படுத்த வேண்டுமானால் அந்த போராட்டத்தை கண்டுகொள்ளாமல் அப்படியே விடுவது. கிட்டத்தட்ட அந்த போராட்டம் எத்தனை நாட்கள் நின்றாலும் சரி, அந்த போராட்டத்தை பற்றி கண்டுகொள்ளாமல் அமைதியாக விட்டால் மக்கள் ஒரு நாள் பலவீனப்பட்டு அந்த போராட்டத்தை கைவிடுவார்கள் என்று. இந்த சூழ்நிலையில் தான் நாங்கள் ஒரு முடிவெடுத்தோம். நெடுவாசல் கதிராமங்கலம் பகுதி மக்களுக்காக ஒரு பெருந்திரள் உழவர் பாதுகாப்பு மாநாட்டை Kumbakonam த்தில் கூட்ட வேண்டும் என்று எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில் இன்னைக்கு கூடி நிக்கிறோம். இது ஒரு சாதாரண கூட்டம் இல்ல. இந்த கூட்டத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தவனும் தான் தாய் மண்ணை காப்பதற்காக தன் உயிரையும் இழப்பதற்கு சித்தமா நிக்கிறான். ஒரு முடிவோட வந்துட்டோம். எங்கள்கிட்ட இழக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை, எங்க தாய் மண்ணை தவிர. ஒரு முடிவோட வந்துட்டோம். தஞ்சையில பிறந்துட்டு விவசாயத்தையும் விட்டுட்டு வேற எதையும் பார்க்க முடியாது எங்களால. பொழைப்பு தேடி தஞ்சையை பாலைவனம் ஆக்கிட்டு தெரு தெருவா நாய் மாறி அலைய முடியாது எங்களால. அதனால இறுதி கட்ட போர்ல நிக்கிறோம். மத்திய மாநில அரசுகள் சரியா புரிஞ்சுக்கணும். மத்திய மாநில அரசுகளுக்கு இந்த ஆளுகின்ற மோடிக்கு எடுபடியா இருக்கிற எடப்பாடிக்கு இப்படி ஒரு எதிரி பிரம்மாண்டமா உருவாகிட்டு வராங்கிறது நல்லா தெரியுது. சீமானுங்கிற ஒரு மனிதன் தோன்றினாலே போதும், மோடி முதற்கொண்டு எடப்பாடி வரைக்கும் ஒரு நடுக்கம். அதனால்தான் சீமானை அடிக்கடி அடிக்கடி வழக்கில் சிக்க வைக்கிறதுக்கு. அதனாலதான் ஒவ்வொரு முறையும் நாங்கள் அமைதி காத்து போனாலும் கூட எங்களை துரத்தி துரத்தி எங்களை துரத்துறது. இதெல்லாம் புரிஞ்சுதான் வச்சிருக்கோம். ஆனாலும் நாங்கள் கவலைப்பட போறதில்லை. இழப்பதற்கு எங்கள்கிட்ட ஒண்ணும் இல்லை தாய் மண்ணை தவிர. தாய் மண்ணை காப்பதற்காக நாங்கள் எதையும் இழப்போம். நன்றி, வணக்கம். Naam Tamilar.